கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் குண்டு ராஜா 1, 2, 3. இந்த கதையை தமிழில் மொழிபெயர்த்தவர் ஆயிஷா இரா. நடராஜன் அவர்கள். குழந்தைகள் நாவலான இந்த கதையில் மொத்தம் 11 அத்தியாயங்கள் இருக்குது. அதிலிருந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். அத்தியாயம் 9. பொம்மை எங்கப்பா பொம்மை? விலங்கு காட்சி சாலையில் அந்த குட்டி பிசாசு ஆட்டம் போடுவதற்கு 15 நிமிடங்களுக்கு முன்னால் அந்த அதிர்ச்சி தரும் செய்தி குண்டுராஜா மூவரையும் வந்து சேர்ந்தது. ஆமாம், நகரத்தில் தொழிலாளர்கள், வயல் கூலிகள், கட்டிட வேலை செய்பவர்கள், இன்னும் கழிவறை கழுவுபவர்கள், வீதியை பெருக்குபவர்கள், எடை தூக்கும் கூலிக்காரர்கள் என அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டனர். அவர்கள் கையில் துப்பாக்கிகளுடன் பயங்கர ரகளையில் இறங்கி உள்ளனர். ஊரின் குண்டு செல்வந்தர்களை அவர்கள் நைய புடைத்து ஆற்றில் எறிகிறார்கள். டிபுல் தான் அவர்களுக்கு தலைமை தாங்குகிறான். நூற்றுக்கணக்கான இராணுவ வீரர்கள் டிபுலின் பக்கம் போய்விட்டார்கள். இப்படி ஊரில் தங்களை எதிர்த்து கலகமோ போராட்டமோ வெடிக்கும் போதெல்லாம் குண்டு ராஜாக்கள் மூவரும் உடனடியாக உப்ப தொடங்கி மேலும் நிறுத்த முடியாமல் குண்டாகிக் கொண்டே இருப்பது ஏன் என்றுதான் யாருக்கும் புரியவில்லை. ஒரு பூரி உப்புவது போல பொத்தான்கள் தெறிக்க வயிறு உப்ப தொடங்கியது. அவசர கால நிலையில் உடனடியாக கூடிய அரசு சபைக்கான உயர்மட்ட குழு 2 கேள்விகளை விவாதத்திற்கு எடுத்தது. ஒன்று, குண்டுராஜா மூவரும் குண்டாகிக் கொண்டே இருப்பதை எப்படி நிறுத்துவது? 2, ஊரின் போராட்டத்தை எப்படி நிறுத்துவது? ஆனால் அவசர பிரச்சனை குண்டாவதை நிறுத்துவதுதான். அதற்கு தீர்வாக நடனத்தை குழுவாக முன்மொழிந்தது. நடன பயிற்சியாளர் ஒண்டுவை உடனடியாக அழைத்து வருமாறு உத்தரவு பிறந்தது. அப்போதுதான் விலங்கு காட்சி சாலையில் குட்டி சாத்தான் சம்பவம் பற்றி அதற்கு தெரிய வந்தது. ஒரு பெரிய கூட்டமே விலங்கு காட்சி சாலைக்கு ஓடியது. அங்கே நடப்பது என்ன என ஆவலோடு காண அவர்கள் விரும்பினார்கள். ஆனால் அங்கே சென்றதும் அலறியபடியே திரும்பி விழுந்தடித்து ஓடினார்கள். காரணம், அங்கே அவர்கள் கண்ட அந்த காட்சி. அங்கே கிழிந்த மேலாடையும் சிவப்பு தொப்பியுமாய் உயரமான ஒரு மனிதன் இருந்தான். அதுதான் பிராஸ்பரோ. அவன் கையில் கருஞ்சிறுத்தையின் சங்கிலி இருந்தது. அவனது மறுதோளில் சுவோக் ஹாயாக அமர்ந்திருந்தாள். கருஞ்சிறுத்தையின் சீற்றத்தை கண்டு அஞ்சி யாவரும் யாவரையும் தள்ளி அடித்து முண்டி அடித்து கொண்டு பாய்ந்தார்கள். கருஞ்சிறுத்தையை பிறகு அவிழ்த்து விட்டான் பிராஸ்பரோ. அஞ்சி ஓடிய காவல் வீரர்கள் கீழே போட்ட துப்பாக்கியை பிராஸ்பரோவும் சுவோக்கும் எடுத்து கொண்டார்கள். பலூன்காரன் நுழைந்த அதே ஜன்னல் வழியே அதே கேக் பதமாகும் சமையலறையை நோக்கி அவர்கள் விரைந்தார்கள். ஹேண்ட்ஸ் அப் பிராஸ்பரோ ஆணையிட்டான். கையை உயர்த்துங்கள். சமையலறையில் விதவிதமான வேலைகளில் இருந்த சமையல்காரர்களும் உதவியாளர்களும் சிறுவர்களும் இனிப்பு கேக், சர்க்கரை ஜீரா, மிட்டாய், சாக்லேட் கூழ் யாவற்றையும் செய்த வேலைகளை அப்படியே போட்டுவிட்டு அடக்கத்துடன் கையை உயர்த்தி நின்றனர். ஓரமாக நின்றனர். ஓய்வில்லாமல் உழைத்த அவர்கள் ஒதுங்கி நின்று நடப்பதை வேடிக்கை பார்க்கலாயினர். பலூன்காரன் விழுந்து தப்பிய குண்டா அண்டாவை தேடினான் பிராஸ்பெரோ. ஐயோ, அதையே கேட்குறீங்க? கிட்டத்தட்ட எல்லா பாத்திரத்தையும் அடித்து தட்டி தூக்கி எறிஞ்சு அவன் அங்கே செஞ்ச குழப்பம், ஓனு சத்தம், ஒரு சின்ன இனிப்பு ஏரியே உருவாயிடும் அளவுக்கு குலோப் ஜாமுனிலிருந்து மிட்டாய் சாக்லேட் வரை எல்லாம் சர்க்கரை ஜீராவுடன் கலந்து கரைந்து ஆறாய் ஓடியது. பலது ரொம்ப சூடாக வேற இருந்ததால சமையல் ஆட்கள் அங்கும் இங்குமா கலேபரமாகி ஓடத் தொடங்கினாங்க. அந்த குழப்பத்தில் காவல் வீரர்கள் எங்கே போகிறதுனே தெரியாம கருஞ்சிறுத்தைக்கு பயந்து அலறிய அலறல் வேறு சேர்ந்து கொண்டு அந்த இடமே ரணகளம் ஆகிவிட்டது. ஒரு வழியாக அந்த குண்டா அண்டாவை கண்டுபிடித்து பிராஸ்பரோ உள்ளே குதித்தான். ஆனால் ஸ்வோக் உள்ளே குதிப்பதற்குள் கருஞ்சிறுத்தையுடன் காவல் வீரர்கள் வந்துவிட்டனர். கருஞ்சிறுத்தை குண்டா அண்டாவுக்குள் ஆத்திரத்தோடு குதித்ததை பார்த்த ஸ்வோக் ரொம்ப பயந்து போனாள். சிறுத்தைக்கு பயப்படாத ஆளுண்டா? அவளுக்கு அழுகையே வந்துடுச்சு. அவள் காவல் வீரர்களிடம் சரணடைந்தாள். ஐயோ, பிராஸ்பரோவை சிறுத்தை தின்னிருக்குமே என்று அவள் பீதியில் பரிதவித்த போது டுமியில் டுமியில் என்று குண்டா அண்டாவுக்குள் துப்பாக்கி வேட்டு சத்தம் கேட்டது. காவல் வீரர்கள் ஓடிச் சென்று குண்டா அண்டாவிலிருந்து கருஞ்சிறுத்தையின் சிதைந்து செத்த உடலை மீட்டனர். ஆக பிராஸ்பரோ தப்பிவிட்டான். ஆனால் சுவோக்கை குண்டு ராஜாக்கள் மூவரிடமும் ஒப்படைத்து பரிசும் மெடலும் வாங்க ஒரு காவல் வீரர் கூட்டம் அவளை இழுத்துச் சென்றது. அதே நேரத்தில் அரண்மனைக்கு சில மைல்கள் தள்ளி நடன பயிற்சியாளன் ஒண்டு ஒண்டு ஒரு நடன வகுப்பை நடத்தி கொண்டிருந்தான். நாட்டில் பல இடங்களில் ஏழை ஜனங்கள் எழுச்சி போராட்டங்களில் இறங்குவது பற்றியெல்லாம் மேல்தட்டு எஜமானர்கள் கவலைப்படுவதே இல்லை. அவர்கள் நடன வகுப்பு, பார்ட்டி, இரவு நேர கிளப் என பிஸியாகவே இருந்தனர். அவர்கள் அரச படையின் காவல் வீரர்கள் தங்களது பெரிய ஆயுதங்கள் மூலம் இந்த மாதிரி போராட்டங்களை எல்லாம் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவாங்க என்றுதான் அவர்கள் நம்பினார்கள். நடன பயிற்சியாளன் ஒண்டு அங்கே 20-30 பேருக்கு நடன வகுப்பு நடத்தி கொண்டிருந்தான். அப்போது திடீரென்று அரச காவல் வீரர்கள் சிலர் குதிரையில் வந்து இறங்கி நடன பயிற்சியாளன் குண்டுராஜா 1 2 3 மூவருக்கும் நடன பயிற்சி அளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளதை விளக்கினான். ஒண்டு ஒண்டு இந்த சந்தர்ப்பத்திற்காக தான் காத்திருந்தான். தன் மூட்டை முடிச்சுகளுடன் கிளம்பினான். குதிரை ஒன்றின் பின்புறம் பார்த்தபடி உட்கார்ந்து பயணித்தது வித்தியாசமாக இருந்தது. குறிப்பாக நாயிடமிருந்து மீட்ட பொம்மையை மறக்காமல் எடுத்துக்கொண்டான்.
ஆனால் வழியில் அவன் பலவிதமான காட்சிகளை கண்டான். வேலையாட்கள் சேர்ந்து அதுவரை தங்களை பிழிந்தெடுத்த முதலாளிகளை ஓட ஓட விரட்டி உதைத்தனர். நாலைந்து பெண்கள் சேர்ந்து குண்டு கணவனை விளக்குமாறும் செருப்பும் கொண்டு நைய புடைத்தது கண்டு ஒண்டுவுக்கே சிரிப்பு வந்துவிட்டது. அவனது மனம் நொந்தது. அரச படைக்கும் அவர்களுக்கும் இடையே பயங்கரமான சண்டை வெடித்தது. அதன் ஒரு பகுதியாக அவன் தூக்கி எறியப்பட்டான். விழுந்த இடத்திலேயே மயங்கி போனான். கண் விழித்த போது அவனது மூட்டை முடிச்சுகளை காணவில்லை. அவை களவாடப்பட்டிருந்தது. குறிப்பாக அவன் மிகவும் நேசித்த டுட்டியின் பொம்மை, அதையும் தூக்கிச் சென்று விட்டார்கள். நாயிடமிருந்து காப்பாற்றி அழகாக தைத்து குண்டுராஜா மூவருக்கும் பரிசாக தர அவன் பத்திரமாக வைத்திருந்த நிஜ பொம்மையும் காணாமல் போனதால் அவனுக்கு பைத்தியமே பிடித்தது போல் இருந்தது. பொம்மை எங்கப்பா, பொம்மை எங்க என்று கத்தியபடி இங்கும் அங்கும் அவன் ஓடினான். இந்த தொகுப்பில் வர அடுத்த அத்தியாயத்தை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணுன்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.